வந்து ரொம்ப நேரம் ஆகுதோ?
ரொம்ப நேரம் ஒன்றும் ஆகல, ஒரு அரை மணி நேரத்துக்கு முந்தைய தான் வந்தேன். ஆமாம், நீ இப்போ கடைக்கு போயிட்ட வாரா?
இல்லைங்க, எதிர்த்த வீட்டுக்கு தான் போயிட்டு வரேன்.
கையில் என்ன கவரு?
வாழைப்பழம் தான் இருக்கு, எதிர்த்த வீட்டுக்காரர் தான் தந்தவ.
இதெல்லாம் எதுக்கு நீ அங்கேருந்து வாங்கிட்டு வந்த?
வாழைப்பழம்லாம் வாங்கலாம், பப்பாளி பழம் தான் வாங்கக்கூடாது.
நான் அதுக்காக ஒன்றும் சொல்லலை. நீ அந்த பொம்பளை திமிர் பிடிச்சவனு காலையில் தானே சொன்ன, வேற எதுக்கு அங்கே போய் வாங்கின?
பாருங்க, வாய்க்கு வந்தபடி ஒன்றும் பேசாதுங்க. அந்த அக்கா ஒன்றும் திமிரு பிடிச்சவே இல்லை, ரொம்ப நல்லவிய. இந்த பழம் கடையில் போய் வாங்கினா நூறுரூபா ஆகும். அவிய எனக்கு சும்மா தந்திருக்காவ.
ஓசியில் தந்தோடனே நல்லவி என்ன?
அப்போ உங்களுக்கு இந்த வாழைப்பழம் வேண்டாமா? உங்களுக்கு வேண்டான்னா விடுங்க, நானே ஒத்தையில திங்கேன்.
நான் வேண்டான்னு ஒன்றும் சொல்லலை. இப்போ உள்ளே கொண்டு போய் நான் அப்புறமா சாப்பிடுங்க.
தூத்து கொடுத்து வாங்க தான் யோசிப்பிய, ஆனால் ஓசில்லைன்னா உடனே வாங்கிடுவேளே.
நீ இப்போ என்ன சொன்ன?
உள்ளே கொண்டு போய் வைக்கேன்னு சொன்னேன்.
அப்படியா சொன்ன? ஏன் காதில் வேற எதை கேட்டது மருந்து?
உங்கள் காதில் வித்தியாசமாக கேட்டுச்சுன்னா அதுக்கு நானா பொறுப்பு?
இதை உள்ளே கொண்டு போய் வச்சுட்டு எனக்கு ஒரு டீ போட்டு கொண்டு வா.
ஆ சரி, கொண்டாரேன்.
இந்த கப்பையும் தட்டையும் சேர்ந்தாப்புல எடுத்துட்டு போகலாம்ல?
அதை நான் ஒன்றும் வைக்கல, வச்ச வெளியே எடுக்க சொல்லுங்க.
இது இதில் யார் வச்சது?
வேற யாரு, உங்கள் அம்மா தான்.
அவிய வர்றதுக்கு இன்னும் ஒரு வாரம் கூடுதல் ஆகும். அதுக்கு தட்டும் இது ரெண்டும் இதுலேயே தான் கிடக்கணுமோ?
உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் நீங்கள் எடுத்து வைங்க, என்னாலெல்லாம் எடுத்து வைக்க முடியாது.
நீ ஒன்றும் எடுத்து வைக்கண்டா, பிறகு நானே எடுத்து வைக்கேன். இப்போ தானே உள்ளே போன, அதுக்குள்ளே எப்படி டீயை போட்ட?
இது ஒன்றும் டீ இல்லை, coffee.
சரி, ஏதோ ஒன்று கொண்டா. coffee என்ன சூடாவே இல்லை?
காலையிலே போட்ட coffee என்ன சூடாயே இருந்துட்டு இருக்கோம்.
இந்த coffee எதுக்கு கொண்டு வந்த? புதுசாக coffee போட்டு கொண்டு வரலாம்ல.
அப்போ இந்த coffee யை தூர ஊற்றே சொல்லியே.
தூர ஊத்துனா என்னையா?
அதை எப்படிங்க தூர ஊற்ற முடியும்? இது உங்களுக்கு பிடிச்ச coffee, உங்கள் அம்மா போட்டது.
இதை நீ சூடு பண்ணியதை கொண்டு தரலாம்ல.
சூடு பண்ணா தெரிஞ்சிருங்க, அதான் சூடு பண்ணலை, நீங்கள் இப்படியே குடிச்சிருங்க.
கடுங்காப்பி திரிஞ்சு போயிருன்னு உங்கள் ஊரில் யார் சொன்னது?
என்ன பாருங்க, தேவையில்லாம எங்கள் ஊரை பற்றி தப்பாக பேசி என்னைய கோபப்படுத்தாதுங்க.
நான் எங்கம்மா உங்கள் ஊரை பற்றி தப்பாக பேசுனேன்?
தப்பி தவறி கூட எங்கள் ஊரை பற்றி நீங்கள் தப்பாக பேசிடக்கூடாதுல்ல, அதனால தான் முன்னக்கூடியே சொன்னேன். ஏங்க எதிர்த்த வீட்டில் மூணு அடுப்புள்ள stove இருக்குதுங்க.
அதே மாதிரி உனக்கும் வாங்கி தரணுமோ?
சே சே, எனக்கு ஒன்றும் அவிய வீட்டில் உள்ளது மாதிரி வாங்கி தரேன்டான். கடையில் நாலு அடுப்புள்ள stove இருக்காமல, அது வாங்கித்தாங்க.
ரெண்டு அடுப்புலேயே சமையல் செய்ய வழியே காணையில், இதில் வேற நாலு அடுப்பு வேணுமாங்க.
பாருங்க, ரெண்டு அடுப்பு இருக்கிறதுனால தான் என்னால் செய்ய முடியல. நாலு அடுப்பு உள்ளது மட்டும் வாங்கித்தாங்க, உங்களுக்கு நான் வகை வகையாக செஞ்சு தருவேன்.
சரி சரி, அப்புறமா வாங்கி தரேன்.
பாருங்க, சொன்ன சொல்ல காப்பாற்றணும். அப்புறமா உங்கள் அம்மா வந்தோடனே மறந்துடக்கூடாது.
மறக்கலாம் மாட்டேன், சம்பளம் வந்தாலாம் வாங்கி தரேன்.
நம்ம வீட்டில் துணியெல்லாம் கையால் தானே துவைக்கும். அதுக்கு கூட அவிய வீட்டில் மிஷின் இருக்குது. துவைச்ச துணியை கஷ்டப்பட்டு புனிய கூட செய்யண்டாம், அதை கூட அந்த மிஷினே செஞ்சிருது. நான் ஒன்றும் இப்போ உடனே வாஷிங் மிஷினை வாங்கித்தாங்கன்னு கேட்கல. ஒரு வழி துணியை ஊற வச்சுருக்கேன், அதை மட்டும் நீங்கள் துவைச்சி போட்டுருங்க.
சரி சரி, அப்புறமா துவச்சி போடுங்க.
இனி இன்னைக்கு மட்டும் இல்லை, தினமாக நீங்கள் தான் துணியை துவைக்கணும்.
சரி சரி, அம்மா கிட்ட சொல்லி அப்புறமா வாஷிங் மிஷினை வாங்குவோம்.
எனக்கு தெரியுங்க, நீங்கள் கண்டிப்பாக வாங்கி தருவேன்னு. நம்ம ரூமில் இருக்கிற ஃபேனில் சத்தம் தான் வருது, காற்றே வர மாட்டேங்குது.
அதுக்கு புது ஃபேனை வாங்கணும்.
சே சே, உங்களை புது ஃபேன் வாங்க சொல்லி கஷ்டப்படுத்த மாட்டேன். எனக்கெல்லாம் அது அறவே பிடிக்காதுங்க. அந்த அக்கா வீட்டு செவுத்துல ஏதோ சின்னதாக ஒரு பெட்டி மாதிரி மாட்டி வச்சிருந்தவ, அதுக்கு பேர் என்னது?
சும்மா மொட்டையே பெட்டின்னு சொன்னால் எனக்கு எப்படி தெரியும்?
அந்த பெட்டியிலேருந்து ஜில்லு ஜில்லுன்னு காற்றுலாம் வந்துச்சு.
ஓ அதுவா, அதுதான் ac. நீ இதுக்கு முந்தி ஏசிலாம் பார்த்ததில்ல?
பார்த்துருக்கேங்க, அதுக்காக அதே மாதிரி ஒன்றும் வாங்கிட்டாங்கன்னு நான் கேட்கல.
கேட்கல கேட்கலன்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்டுகிட்டே இரு.
என்ன பாருங்க, நான் ஒன்றும் உங்களை வற்புறுத்தலை, நீங்கள் தான் வாங்கி தருவேன்னு வாக்குறுதி கொடுத்திய. சொன்ன வாக்கை காப்பாற்றணும், அதுதான் நல்ல குடும்பத்தில் பிறந்த பிள்ளைக்கு அழகு.
சரி சரி, சொன்னது எல்லாத்தையும் லோன் வாங்கியாவது வாங்கி தரேன்.
காப்பி என்ன கையில் வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கியே, குடிங்க.
அதை அப்புறமா குடிக்கேன். ராத்திரிக்கு சாப்பிட்றதுக்கு என்னது?
உங்களுக்கு பிரியாணி வேணுமா இல்லை சப்பாத்தி வேணுமா?
சமையலை செஞ்சுட்டு தான் அவிய வீட்டுக்கு போயிருந்தியோ?
வீட்டில் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லாமல் ஒவ்வொரு வீடு வீடாக சுற்றிட்டு தெரியறதுக்கு நான் என்ன சோவாரியா?
ஒன்னை யார் இப்போ சோவரின்னு சொன்னது?
தப்பி தவறி கூட சொல்லிடக்கூடாதுல்ல, அதான் நான் அதுக்கு முந்தையே சொன்னேன்.
பிரியாணி இன்னைக்கு செய்யாம அம்மா வந்த பிறகு செஞ்சிருக்கலாம்ல.
நான் ஒன்றும் பிரியாணி செய்யலை, எதிர்த்த வீட்டு அக்கா தான் தந்தவ.
சப்பாத்திக்கு மாவு மட்டும் பிணைஞ்சு வச்சுட்டு நான் வந்த பிறவே சப்பாத்தி போட்டிருந்துருக்கலாம்ல, சுடு சுடு தின்றுப்பேன்ல.
அதையும் நான் எங்கே செஞ்சேன், அந்த அக்கா வீட்டில் தான் செஞ்சிருந்தவ. எனக்கு தந்தவ நான் கொண்டு வந்தேன்.
இப்போ ரெண்டே தவிர திங்கிறதுக்கு வேற எதுவும் இல்லையோ?
ஏன் இல்லாமல் உங்கள் அம்மா காலையில் செஞ்ச rava மிச்சம் நிறையவே இருக்குது. அதை எடுத்து பத்திரமா ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு அந்த rava திங்கிறதுக்கு வேணுமா?
திங்கிறதுக்கு வேணும்னா அதை எடுத்து சூடு பண்ணியே தரப்போற.
சே சே, அதை போய் நான் உங்களுக்கு சூடு பண்ணி தருவேனா?
அப்போ எனக்கு சாப்பிட்றதுக்கு தோசையை செஞ்சு தர போற?
இப்போ நான் உங்களுக்கு தோசை செஞ்சு தரத ஒன்றும் சொல்லலையே. இப்போ ரவை எடுத்து வெளியில் வச்சுன்னு வச்சிடுங்க. ஏன்னா கொஞ்ச நேரத்தில் கூழ் போயிடும். அப்புறமா அதை சாப்பிடுங்க.
பிரியாணி இருக்கதா சொன்னியா, அதை நீயே சாப்பிட போற?
நீங்கள் சாப்பிடலன்னு சொன்னால் அதை நான் தான் சாப்பிட்டாகணும். அப்படி இல்லைன்னா நாய்க்கா போட முடியும்?
நாய்க்கு ஒன்றும் போடண்டாம், அந்த பிரியாணியே எனக்கு தான், நான் சாப்பிடுதேன்.
வேண்டாம், இந்த பிரியாணியை நான் காலையிலே திங்கேன். நீங்கள் உங்கள் அம்மா கிண்டுன ரவையே தின்னுங்க.
காலையில் திங்க போறியா? அப்போ நீ இப்போ என்ன சப்பாத்தியே திங்க போற?
நான் ஏற்கனவே அந்த அக்கா வீட்டில் பிரியாணியை சாப்பிட்டாச்சு. இது ரெண்டும் உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஏன் சின்ன பொண்ணு இப்படி புதுசாக வந்த வீட்டில இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்து கேவலப்படுத்துக்க? இப்படி அங்கேருந்து சாப்பாடுலாம் வாங்கிட்டு வந்தா அவிய நம்மளை தப்பாக தானே நினைப்பவ?
அவிய ஒன்றும் தப்பாக நினைக்க மாட்டாவ. அவிய ரொம்ப நல்லவிய.
என்ன எழும்பிட்ட?
நான் உள்ளே போய் உங்களுக்கு பிரியாணி கொண்டாரேன்.
அப்போ இந்த காப்பியை கொண்டுட்டு போ.
இந்த காப்பி உங்களுக்கு வேண்டாமாங்க?
வேண்டாம் சின்ன பொண்ணு, சாப்பிட நேரத்துக்கு எதுக்கு காப்பி? பிரியாணி சூடாக இருக்கும்ல.
மதியம் செஞ்ச பிரியாணி என்ன சூடாக இருக்கும்?
எப்படி இருந்தாலும் இன்னைக்கு இதை தான் சாப்பிட்டாக்கணும்.
உங்களுக்கு இப்போ சாப்பிட்றதுக்கு வேணுமா வேண்டாமா சொல்லுங்க.
கொண்டாயன் சின்ன பொண்ணு, இப்போ உன்கிட்ட வேண்டான்னு யார் சொன்னா?
சாப்பிட்றதுக்கு முந்தி ஒரு நிமிஷம்.
என்னன்னு சொல்லு.
வாஷிங் மிஷின், stove, ஏசிலாம் வாங்கி தரதா சொன்னீங்களா, மறந்துடாதுங்க.
மறக்கல, சொன்னது மாதிரி அப்புறமாவே வாங்கி தரேன்.
நான் ஒன்றும் உங்களை கட்டாயப்படுத்தலை. எப்போ வாங்கி தர முடியுமோ அப்போ வாங்கி தாங்க. அப்புறம் இந்த பிரியாணியை சாப்பிட்டு முடித்ததும் ஒரு வழி துணி ஊற வச்சுருந்தோம்ல, அதை துவைச்சி போட மாட்டோம், மறந்துடாதுங்க. அப்புறம் எனக்கு குறுக்கு ரொம்ப வலிக்குது, நான் உள்ளே போய் படுக்க போகிறேன். இந்த பிரியாணி சாப்பிட்டதும் தட்டை அலசி வச்சிருங்க.
சரி சரி, அதை நான் பார்த்துக்கிட்டேன். அம்மா கிட்ட சொல்லி முதல்ல வாஷிங் மிஷினை வாங்கணும்.